இந்த நற்செய்தி பணியை எனக்கு ஊக்குவித்தவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஃபாதர் செல்வராஜ் அவர்கள். அவர்கள்தான் என்னுடைய உற்சாகத்தை பாராட்டி, அதுக்கு முன்னாடி சிஸ்டர் ஸ்போன்சா வழியாக எனக்கும் என் மனைவிக்கும் தீர்க்க தரிசனமாக உரைத்தது. இது மனிதர் ஏற்பாடு செய்யல, நான் ஏற்பாடு செய்யல. ஒரு நாள் அவர்களை போய் பார்த்து வந்த பொழுது சாலக்குடியிலேருந்து பணியாற்றி ஓய்வெடுத்த ஃபாதர் சிஸ்டர் ஸ்போன்சா அவர்களை நாங்கள் சந்திக்க போனோம். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது ஆண்டவர் உங்களிடத்துல ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறார், நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்க போறது அவங்கள பார்ப்பதற்காக, அவர்களிடம் அவர்கள் எங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சென்றோம். ஆனால் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் முழங்கால் படியுங்கள், எனக்குள்ளே ஆவியானவர் என்னை உந்துதல் செய்கிறார் அப்படின்னு சொன்னார்கள். அப்பொழுது என்ன என்று நாங்கள் கீழ்ப்படிந்து முழங்கால் படியிட்டோம் கும்பகோணத்துல அவங்க வீட்டுல. அப்ப அவங்க சொன்னாங்க, உங்களை நற்செய்தி பணிக்கு குடும்பமாய் கணவன் மனைவியாக ஆண்டவர் கூப்பிடுகிறார், நீங்க ஒத்துக்கிறீங்களா, நீங்க சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப எங்களுக்கு ஆலோசனை பண்ணுவதற்கு கூட அவர்கள் விடவில்லை. உடனே நான் என் மனைவியும் சரணாகதி அடைந்து நாங்கள் எங்கள் பங்கிலே பணிபுரிய இருவருமாய் சேர்ந்து நாங்கள் பணிபுரிகிறோம், எங்களால் முடிந்த நற்செய்தி பணியை இந்த பங்கிலே செய்கிறோம் என்று ஒத்துக்கொண்டோம். இது உண்மை. இது கடவுள் முன்னிலையில நான் சொல்றேன். இது வந்து சிஸ்டர் ஸ்போன்சா வழியாக எனக்கும் என் மனைவிக்கும் கிடைத்தது. அந்த வருஷம்தான் ஃபாதர் செல்வராஜ் அவர்கள் பங்கில புதிய பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார்கள். அப்பொழுது குறிச்சியில ஒரு சின்ன ஊர் பாருங்க, இருநூறு முந்நூறு பேர் தான் அங்க இருப்பாங்க மொத்தமே. எல்லா கம்யூனிட்டி எல்லா சமயத்தினரும் சேர்ந்து ஒரு முந்நூறு பேர் தான் இருக்கும். அங்கே மூன்று நாள் சிஸ்டர் ஸ்போன்சாவே வந்தாங்க. அப்புறம் ஒரு பிரதர் வந்தாங்க, இன்னொரு சிஸ்டர் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாங்க. அங்க மேடை போட்டு எல்லாருக்கும் சேர் எல்லாம் உட்காந்து கடவுளுடைய வார்த்தையை கேட்கும் ஃபேனு எல்லாத்தையும் வச்சு மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் மூவாயிரம் பேர் அந்த குறிச்சியில வந்து நற்செய்தி பணியை கேட்க ஆரம்பித்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. அந்த வருஷத்துல நிறைய அற்புதங்கள். ஒரு பிரசிடென்ட் சோழமாதியில ஒரு பிரசிடென்ட் ஹிந்து, அவரை கூப்பிட்டு இருந்தேன். ஆறு வருஷமா குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே நீங்க ரெண்டு பேருமே கணவர் மனைவியா வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்களும் ஒத்துக்கிட்டு வந்தாங்க. வந்து அந்த பிரேயர் முடிகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சிஸ்டர் ஸ்போன்சா அந்த படியை விட்டு கீழே இறங்கும் போது சொன்ன செய்தி, உங்களுக்கு ரெட்ட குழந்தைகள் பிறக்கும் அடுத்த வருஷம், உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லிட்டு அப்புறம் இறங்குனாங்க. நாங்க சொல்லவே இல்லை. ஆனா சிஸ்டர் ஸ்போன்சா தரிசனமாக சொன்னது. அவர்களுக்கு குழந்தைகளை குழந்தைகளை ஆண்டவர் கொடுத்தார். அடுத்த வருஷம் அவங்க வந்து நன்றி சொன்னாங்க அதே குறிச்சியில. அதுக்கப்புறம் அவர்கள் நற்செய்தி பணிக்காக ஏதாவது உதவியை அந்த பிரசிடென்ட்டுடைய அம்மா எனக்கு போன் பண்ணி ஏதாவது ஒரு உதவியை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படித்தான் இந்த நற்செய்தி பணி ஆரம்பித்தது.
அதன் பிறகு ஃபாதர் சொன்னாங்க, இதை வந்து பங்குல ஒரு வருஷம் வைக்கணும் அப்படின்னு கீழமைக்கல்பட்டி பங்குல வச்சோம். அது முடிந்து அதுக்கப்புறம் சொன்னாங்க, இங்க இங்க வந்து நம்ம வைப்போம், ஆகஸ்ட் மாதத்திலும் தவக்காலத்திலும் ரெண்டு நாள் பிரேயர் அங்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதேபடி ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இங்க இந்த கூடாரம் கிடையாது பாருங்க, ஃபுல்லா கீத்து வைத்து இந்த கீத்து கொட்டைக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகும் ஒவ்வொரு முறையும். அது போலத்தான் நற்செய்தி கூட்டம் பல ஃபாதருங்க, பல வல்லமையுள்ள ஊழியர்கள் இந்த இடத்துல நற்செய்தி அறிவித்திருக்கிறார்கள். அநேக மக்கள் வந்து விடுதலை பெற்றார்கள். அப்படியே வந்தது. அடுத்தது ஃபாதர் அந்தோணிசாமி வந்தாங்க. அவங்க ஒரு நாள் வீட்டுக்கு வந்து இந்த வனத்து சின்னப்பர் ஆலயத்துல இரண்டாவது புதன்கிழமை ஒரு நாள் ஈவினிங்ல இந்த பிரேயரை சர்வீஸ் பண்ணலாமே, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அதுக்கும் நான் ஒத்துக்கொண்டேன். அது அப்பெல்லாம் ஜெனரேட்டர் கிடையாது, படூர்ல இருந்து தான் ஜெனரேட்டர் கொண்டு வந்து படூர்ல இருந்து தான் பரோட்டா ஏதாவது ஒரு அது. அப்ப வந்து என்னுடைய தேன்மொழி அக்கா இருக்காங்க, அவங்க பசங்க ரெண்டு பேர், அவங்க ஒரு மாசம் ஒரு பையன், இன்னொரு மாசம் இன்னொரு பையன், அது போலதான் இந்த சாப்பாட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி, ஒரு மாசம் பெரியவன்னா அடுத்த மாசம் சின்ன பையன், இது போல செஞ்சுதான் எனக்கு அந்த ஊழியத்துல மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள் எங்க அக்கா பையங்க. அதே போல அது அப்படியே வந்தது. அதுக்கப்புறம் ஃபாதர் அந்தோணிசாமி சில செலவுகளை அதிகமாக போகும் பொழுது அவரும் எனக்கு பணம் கொடுத்து உதவி செய்து இந்த நற்செய்தி பணியை ஊக்குவித்தார். அது அதுக்கு அடுத்தது ஃபாதர் அடைக்கலசாமி அவர்கள். அவர்கள் இருக்கும் பொழுதும் கூடிய மட்டும் நன்கொடையை மக்களை கொடுப்பார்கள், தேவை சந்திப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதை நான் பார்க்கறதே இல்லை, நானோ அல்லது லாரன்ஸோ அந்த ஜூலி குடும்பத்தாரோ அதை சரி செய்து விடுவோம். அப்படித்தான் இது நாள் வரை இந்த நற்செய்தி கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழலில் எங்கள் எங்களுடைய வளர்ச்சியை உழைப்பு தான். நாங்கள் நானும் என் மனைவியும் உழைக்கிறோம். உழைச்சி உழைச்சி உண்மையாய் உழைச்சி அந்த உழைப்பின் வழியாக எங்களுக்கு கடவுள் நூறு சதவிகிதம் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூணாம் தேதி தான் அது ஒரு பெரிய அந்த ஒரு கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஆண்டவர் வைத்தார். என் தம்பி ஆரோக்கியராஜ் சொல்வாரு, அதாவது வசதி உள்ளவங்க ஊழியம் செய்யறது வேற, ஆனால் ஒரு அன்னை தெரசாவை போல ஒவ்வொருத்தரையும் கையை நீட்டி நற்செய்தி பணிக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டு கஷ்டத்தோடு நற்செய்தி பணி அறிவிப்பதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதையும் பதினெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நீங்கள் செய்கிறீர்கள். கடவுள் உங்களோடு இருக்கிறார். மக்கள் உங்களுக்கு அந்த கடவுளுடைய வார்த்தை கேட்பதற்கு வருகிறார்கள் என்று என்னை உற்சாகப்படுத்துவார். சில நேரங்களில் உதவியும் பொருளாதார உதவியும் அவர் செய்திருக்கிறார், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. அப்படி இருக்கிற சூழலில் கார் வாங்கினோம், பையனுக்கு கல்யாணம் முடித்தோம். முடிச்சுட்டு அந்த ஆ அந்த போன மாதம் செப்டம்பர் நடந்ததுன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் முடிச்சுட்டு எல்லாம் நற்செய்தி பண்ணிலாம் முடிச்சுட்டு அதுக்கு மேலே நாலாயிரமோ ஆறாயிரமோ அதிகமான செலவை நானும் லாரன்ஸ் குடும்பத்தாரும் செய்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போன பிற்பாடு ரெண்டு பேர் கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த நற்செய்தி கூட்டத்தில் வருகிற பணத்தை வைத்துக் கொண்டுதான் இவன் குடும்பத்துல மேல மேல போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நமது பங்கை, கீழமைக்கலுடைய பங்கை சேர்ந்த ஒரு சில அவர்கள் நபர்கள் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து பேசியதை எனக்கு சொன்னார்கள். அந்த நபரிடம் அந்த அந்த சொன்ன வார்த்தை எனக்கு மிகுந்த மன உளைச்சலையும் காயத்தையும் ஏற்படுத்தியது. ஆனால் அதன் பிறகு நான் அவருடைய வார்த்தையை கேட்டு நான் ஒன்றும் பயந்து போகலை. ரிஜிஸ்டர் இருக்கு, ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு செலவாகிறது, எவ்வளவு வருமானம் வருகிறது, எவ்வளவு மீதி இருக்கிறது, எவ்வளவு அதிகமாக போடுகிறோம் என்கிற எல்லா கணக்கு வழக்குகளும் இருக்கிறது. ஃபாதர் அடைக்கல சாமிகிட்ட நான் ஒவ்வொரு முறையும் கையெழுத்து வாங்கியிருக்கிறேன். இப்போ ஃபா இந்த ஃபாதர்ட்டையும் நான் வாங்குவேன், அது வேற விஷயம். ஆனால் அவர்கள் சொன்னது எனக்கு மிகுந்த வேதனையை தந்தது. ஆனால் அது இன்னும் இருந்து கொண்டே இருந்தது. அதை இப்பொழுது ஃபாதர் சொல்லும் பொழுது, நீ மன்னித்தால் மன்னிப்பு பெறுவாய் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த நபர் ஒரு சில பேரெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதை நான் அவங்கள்ட்ட போய் கேட்கவே இல்லை. இப்பொழுது மனமாற அந்த சகோதரனை நான் மன்னிக்கிறேன்.